இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு flight. கடைசியாக கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு ஊருக்கு போகிறேன்.
சரி சரி.
வா.
எனக்கு உங்களை தெரியும்.
இது மழைக்கால பத்திரமா இருக்கு.
கல்யாணம் வந்து சிறப்பாக முடிஞ்சது. ஏர்போர்ட் வந்தாச்சு. ஓகே ஓகே, வாங்க போகலாம். ஓகே, அடுத்து வந்து செக்இன். எவ்வளோ எவ்வளோ பெருசாக தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு flight. இப்போ வந்து நம்ம காலையில் என்ன செய்யணும்னா, போய் இங்கே ஒரு கல்யாணம் இருக்கும், நம்ம சொந்தக்காரங்க கல்யாணம். அந்த கல்யாணத்தில் போய் கலந்துட்டு ஈவினிங் வந்து பெட்டியை கட்டிட்டு ஊருக்கு கிளம்புறீங்க. இவங்க மட்டும் தான் போகிறாங்க, நான் போகலை. ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு போய் கல்யாண சாப்பாடு சாப்பிடுவோம். போமா? அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த புர்கா நல்லா இருக்கா பாருங்கள். இந்த புர்கா வந்து மக்காபி அபாயா கலெக்ஷன் அந்த கம்பெனியில் வாங்கினோம். ஸோ அவங்க வந்து malaysia ஃபுல்லாமே வந்து ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க. அவங்க பேர் வந்து மக்காப்பி. கீழே வந்து நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்களும் வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். கலர் நிறையா கலெக்ஷன் இருக்குது, விலை ரொம்ப கம்மி தான். ஃபோன் பண்ணி விலை கலர் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே நண்பர்களே, வாங்க போயிட்டு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு ஊருக்கு பெட்டியை கட்டி அமுச்சிடுவோம். வாங்க போகலாம். கோட்டு போட்டோன்னு சொல்லிட்டாங்க, அதனால் கோட்டு நல்லா இருக்கா, வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா IDCC சாலம், அந்த கல்யாணத்துக்கு தான் போகிறோம். இதான் கல்யாண மகால். அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா? இந்த கல்யாண மகால் வந்து பார்த்திங்கன்னா 7வது மாடியில் இருக்குது. malaysia கல்யாணத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு என்னை பார்க்க போகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். சரி தான்.
மச்சான் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டேய் ஹலோ, ஹாய்.
ஹாய்.
பாருங்க எல்லாம்.
மாப்பிள்ளை யாரு? மாப்பிள்ளை உள்ளே இருக்காரா? சரி சரி சரி.
பார்ப்பேன்.
ஆ ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டுங்க போய்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதான் பார்த்தேன்.
சரி.
எனக்கு உங்களை தெரியும்.
அப்படியா? சரி சரி சரி.
எனக்கு உங்களை தெரியும்.
தங்கம் நல்லா இருக்கியா? சரி ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ வாங்க, எப்போ வந்தீங்க?
காலையில்.
காலைல வந்துட்டீங்களா? ஓகே, காலைல தான் வந்தீங்களா?
ஆமாம், இது மழைக்கால பத்திரமா இருந்துச்சு.
அப்படிதான். ஓகே நண்பர்களே, வாங்க உள்ளே போவோம். கடைசியாக கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு ஊருக்கு போகிறேன்.
சரி சரி.
வா.
பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மருமனே, நல்லா இருக்கிறதா?
மாமே அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
எல்லாம் வர போறீங்க யூடியூப்ல.
அஸ்ஸலாமு நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருங்க. உங்க ரொம்ப ஃபேமஸ் நீங்க.
சரி சரி சரி.
மறுபடியும் எடுத்துட்டு போங்க என்னைய.
ஆ கண்டிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். மாமே, எங்க மாமே ஐயா எல்லாம் இருக்காங்க பாருங்க. ஹாய்.
நம்ம ஒன்றா எடுப்பாங்கண்ணே.
ஹாய் சொல்லுங்க. மாப்பிள்ளை பொண்ணு கார்ல வந்துட்டாங்க. அது உள்ளுக்குள்ளேயே தேவனுக்குள்ளேயே வந்துருச்சு, மண்டபத்துக்குள்ளேயே காரு.
So, ladies and gentlemen, இதோ நம்முடைய அழகிய புதுமண தம்பதிகள்.
இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இக்கூட்டத்தை அழகுபடுத்தியிருக்கும் ஒவ்வொருவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இந்த ஒரு நிகழ்வுக்காக நம்மளுடைய பேச்சு பீரங்கி துவான் சிக்கி என்ற சிக்கந்தர் அவர்களை அன்போடு அந்த ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து சிறப்பாக முடிஞ்சது. ஸோ கல்யாணம் காலையிலுமே முடிஞ்சது. இப்போ வந்து விருந்து நல்லா சிறப்பாக முடிஞ்சது. கலிஃபா கேட்டரிங் சாப்பாடு அருமையாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ மூலியமாக மணமக்களுக்கு திருமண வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். இனிய திருமண வாழ்த்துக்கள்.
இனிய திருமண வாழ்த்துக்கள்.
நல்ல உற்சாகமாக
இனிய திருமண வாழ்த்துக்கள் பொண்ணு மாப்பிள்ளை.
ஓகே. ஸோ இப்போ வந்து ஊருக்கு டைம் ஆயிடுச்சு போகிறதுக்கு, ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஸோ அதனால் நம்ம சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பியாச்சு. போகலாமா? வா. நீங்களும் malaysia சுற்றுலா வரணும் அப்படின்னா AIP holidays number வந்து கீழே இருக்குது. அந்த tour ட்ராவல்ஸை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Malaysia, India, Ilangai, Indonesia, Thailand இப்படி பல நாடுகளுக்கு வந்து tour பேக்கேஜில் சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து இந்தியாவில் வந்து malaysia வை சுற்றி பார்க்கணும்னு நினச்சாலும் சரி, அல்லது malaysia வில் இருக்கிற மக்கள் இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் இந்த கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான பேக்கேஜில் அழகாக வந்து உங்களுக்கு சுற்றி காமிப்பாங்க. நல்லா சேஃப்டியாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். AIP holidays வந்து நம்மளுடைய travel பார்ட்னர். சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, கிராப் டாக்ஸி பிடிச்சி நம்ம போயிட்டுருக்கோம். ஓகே நண்பர்களே, இப்போ வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். Tata bye bye, tata bye bye. So இது எல்லாமே வந்து அதனோட லக்ஸுரி கார். அதே போல் ட்ரைபேடு. ஓகே நண்பர்களே, ஏர்போர்ட் வந்தாச்சு. KLA 1. என்னப்பா போகலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, என்னுடைய மனைவி ரெண்டு பேருமே ஊருக்கு போகிறாங்க. என்னம்மா போயிட்டு எப்போ வருவீங்க?
போயிட்டு ஒரு மாதம்.
ஒரு மாதத்தில் வந்துடுவீங்களா? சரி, போயிட்டு நீ எப்போ வருவ?
நெக்ஸ்ட் இயர்
அடுத்த வருஷமா? சரி,
2006.
ஓகே ஓகே, வாங்க போகலாம். போய் ரெண்டு பேர்த்தையும் வழி அனுப்பிச்சிட்டு வருவோம். ஓகே ஓகே, வாங்க போகலாம். எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணியாச்சு. அதாவது நீங்கள் வந்து வெயிட் செக் பண்ணணும்னா கவலைப்படாதீங்க, இங்கே வெயிட் மிஷின் இருக்குது. இங்கே வந்து வெயிட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கேயே பேக் பண்ணிட்டுங்க, அதான் பெஸ்ட்டு. வீட்டில் வெயிட் மிஷின் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இங்கே வந்து வெயிட் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா, என் மனைவி கூட வந்து எங்கள் சச்சா போகிறாங்க. இது வந்து எங்கள் சச்சா, இவங்க வந்து சச்சாவுடைய அக்கா. ஸோ எல்லாம் வந்து இப்போ ஃபேமிலியாக போகிறோம். நம்ம ஊருக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு கல்யாண சாப்பாடு.
ஓகே, அடுத்து வந்து செக்இன் பண்ணிவிட்டு அப்புறம் போயிட வேண்டியதான். ஹாய் சொல்லுங்கண்ணே. ஹாய், உங்கள் பேர்?
சரி, hi, hello மிஸ்டர் வினோத் Batik.
Vinod அண்ணன். வினோத் அண்ணன் வந்து பத்திக்கில் இருக்காங்க. கவுண்டரில் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
Checking agent audio 13.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸோ இவங்க வந்து சச்சாவுடைய மருமகன், அதாவது இவங்களுடைய மகன். ஆமாம்,
அவங்க மருமகங்க.
உங்கள் மருமகன் அவங்க. ஆமாம், அவங்க மகன். ஹாய்
பார்த்து போயிட்டாங்க ஊருக்கு.
இப்போ போட்டு போட்டு விட்டுமே, எப்போ போட்டு விடுவ?
சச்சா, இன்ஷால்லா ஒரு 2 நாளாக வெளியாயிரும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஹாய் சொல்லுங்கள். அதில் ஸ்கேன் பண்ணணும் போர்டிங் பாஸ்ஸு. அந்த பண்ணுறாங்கல்ல சச்சா, அந்த மாதிரி போர்டிங் பாஸை ஸ்கேன் பண்ணிட்டு போகணும். பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க.
அந்த இது
ஓகே, போங்க போங்க. லிஃப்ட்டில் கூட போங்க, லிஃப்ட்டில் கூட போங்கம்மா. லிஃப்ட்டில் போங்க. ஓகே, பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க. ஓகேம்மா, இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வெளியாகிற வரைக்கும் வந்து பார்க்கலாமா? அப்புறம் ஓ இந்தா போகிறாங்க பாருங்கள். இமிக்ரேஷன் முடிச்சுட்டு இப்போ போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் பார்க்கலாம், பரவாயில்லையே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் முடிஞ்சு பேக் செக்கிங் முடிஞ்சு போயிட்டு இருக்காங்க. நம்மளும் அது வரைக்கும் போகலாம் போலையே. கடைசி வரைக்கும் போயிட்டு ஃப்ளைட்டில் ஏறுற வரைக்கும் பார்க்கலாம். அந்த பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேட் நம்பர் வரைக்கும் வந்தாச்சுங்க மக்களே. பரவாயில்லையே, வழி அனுப்ப வந்தால் நம்ம இவ்வளோ தூரம் பார்க்கலாம். ஊரில் வந்து வெளியவே அனுப்பிச்சிடுவாங்க. பாருங்கள், இதான் வந்து கேட்டுக்கு போகிற ரூட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பரவாயில்ல, இத்தனை நாளைக்கு இது நான் உள்ளே வந்து பார்க்கல, இப்போ தான் எனக்கே தெரியுது. நம்ம அண்ணன் தான் கூப்பிட்டு வந்தார். வாங்க, அப்படியே போயிட்டு நேராக போனோம்னா ஃப்ளைட்லாம் நிற்கும், அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே மக்களே, பரவாயில்ல. இங்கே வந்து நம்ம எல்லாத்தையும் ஏற்றி விட்டு இங்கே நின்று கடைசி வரைக்கும் ஃப்ளைட்டில் உட்காந்து டாட்டா காமிக்கலாம். பரவாயில்லையே, flight ஏறி பறக்கிற வரைக்கும் நிற்கலாம்.
ஏறுற வரைக்கும்.
முன்னெல்லாம் ட்ரெயின் போகும்ல அதுக்குள்ளே. ஆமாம், ட்ரெயின் போய் அங்கேயே ஏற்றி விடும் இல்லையா? இந்த flight ஏறுது பாருங்கள் மேலே. ஓ my God, பாருங்கள் எவ்வளோ பக்கத்துலேருந்து பார்க்குறோம் பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், லக்கேஜ் வந்து இறங்கிட்டு இருக்குது. அவங்க போகிற flight வந்து malindo வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி பக்கத்துல இருந்து பார்க்கலாம், டாட்டா காமிக்கலாம். எவ்வளோ எவ்வளோ பெருசாக தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. பரவாயில்ல, எவ்வளோ எப்படி ஒரு வெளிப்படையாக இருக்குது பார்த்தீங்களா? ஓ, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுங்க. ஆட்டோமேட்டிக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு போகுது. இந்த மேட்டியில் ஆர்டர் பண்ணுறது அங்கே சாப்பாடு கொண்டு போகுது அந்த வண்டியில். ஓகே மக்களே, இப்போ பாருங்கள், இது வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருது. இது நம்மளை பார்த்தோன்னே நிற்கிதா இல்லை மோதுதா அப்படின்னு செக் பண்ணுவோமா? ஏய், விலகி போயிருச்சுங்க. எங்கே இருங்க. ஓ பரவாயில்ல, விலகி போயிடுச்சு. ஆமாம், நம்ம போயிட்டு ஃப்ளைட்லாம் பார்த்துட்டு திரும்ப அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ இதோட கிளம்பலாமா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அம்மாவும் மனைவியும் ஊருக்கு போயிட்டாங்க. அடுத்து வந்து நம்ம malaysia வில் இன்னும் நிறையா சாப்பிட வேண்டியது இருக்குது, இன்னும் இருக்குது.
ஓகேண்ணா, சூப்பர்.
ஆமாம், இன்னும் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குது. அப்புறம் அடுத்தடுத்து இன்னும் நிறையா travel பண்ணி வெளிநாடுகளுக்கு போக போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இன்ஷால்லா தாய்லாந்து போவோண்ணா.
பயணம் போமா?
ஆமாம், மசாஜ் போவோம்.
ம், அப்படியா?
கண்டிப்பாக. ஓகே, நன்றி, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, பாய் பாய். வலைக்கம் சலாம்.